Hi hello everyone, welcome to A two K lifestyles. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி அமாவாசைங்கிறதுனால காலையிலேருந்து என்ன ரொட்டீன் பண்ண போகிறேங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். காலையிலேயே சீக்கிரமாக எழுந்திரிச்சு வீடெலாம் சுத்தம் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு, பழசு சாப்பிடக்கூடாது, அதாவது இட்லி மாவு, இட்லி தோசை இந்த மாதிரி எல்லாம் சாப்பிடக்கூடாது இல்லையா? ஸோ உப்புமா கிண்டி நானும் பாப்பாவும் சாப்பிட்டுட்டு பாப்பா ஸ்கூல் போயிட்டாங்க. இனிமேல் தான் சமையல் ரெடி பண்ணிவிட்டு அவங்க அப்பா வரதை விட்டுட்டு லன்ச் அவங்களுக்கு கொண்டே கொடுக்கணும். இப்போ லன்ச் என்னென்ன ரெடி பண்ணி பார்க்கலாம். சாதம் வச்சாச்சு. அடுத்து வந்து பெரும்பூசணி சாம்பார், வெண்பூசணி சாம்பார். அதாவது வெண்பூசணி வந்து நல்லா தோல் சீவிட்டு நறுக்கிட்டு பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு சேர்த்துக்க மாட்டோம் இன்றைக்கி. ஸோ எல்லோர் வீட்லேயும் அப்படி தான் வழக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். பருப்பு, தக்காளி, வெண்பூசணி மூணையுமே போட்டு நல்லா நான் மூணு விசில் குக்கர் விட்டுட்டு மூணு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறமா ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் வழக்கம் போல் உப்பு, புளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க வச்சுட்டு தாளித்து இறக்க வேண்டியது தான். ஸோ வெண்பூசணி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ரசம் வச்சுட்டு அடுத்ததாக வந்துட்டு பரங்கிக்கீத்து இருக்கு இல்லையா, அது வந்து பச்சடி பண்ண போகிறேன். இந்த பக்கம் ஸ்டவ்வில் வந்து இது வந்து ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஸ்டவ்வில் வந்து ஒரு சின்ன கடாய் வச்சு இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து சாம்பாருக்கு தாளித்து ஊற்றிடலாம். அதாவது வெண்பூசணி சாம்பார் வச்சோம் இல்லையா, அதுக்கு தாளித்து ஊற்றிடலாம். கடுகு, சோம்பு, வெந்தயம், கருவேப்பிலெலாம் போட்டு தாளித்து ஊற்றிட்டு அதே கடாயில் ரசம் ரசத்தையும் தாளிச்சிடலாம். கடுகு, வெந்தயம், பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு ரசத்துக்கு அரைச்சி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஊற்றி தாளித்து ரசத்தை நுர கூட்டுற வரைக்கும் வச்சு இறக்கிடலாம். இன்றைக்கி இங்கே வந்து எல்லாருக்குமே தெரியும், வேலை யாருமே வந்து பூண்டு வெங்காயம் சேர்த்துக்க மாட்டாங்க. ஸோ ரசத்துலேயும் கூட பூண்டு போடாமல் தான் அரைக்கிறோம். சும்மா ஜீரகம், மிளகு, தக்காளி, வரமிளகா எல்லாம் போட்டு அரைச்சிட்டு ரசமும் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அடுத்து அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டுட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கீறி போட்டுட்டு கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டு அடுத்து தக்காளி கொஞ்சம் போல் போட்டு வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா பரங்கி கீற்று பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு ரெண்டு கிளறி விட்டு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேகணும். ஸோ தண்ணி ஊற்றி வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு புளி கரைச்சி ஊற்றிட்டு மிளகாத்தூள் போட்டு அதை வந்து வேக விடணும். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அதில் கொத்தமல்லி தூள், கொத்தமல்லி தழையெல்லாம் நறுக்கி போட்டு சாம்பாரை இறக்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு இந்த பரங்கிக்கீத்துல உப்பு போட்டு மஞ்சள்தூள் போட்டு மிளகாத்தூள் போட்டு லைட்டாக புளி ஊற்றிக்கணும். கொஞ்சமாக புளி ஊற்றி இதை ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு பச்சரிசி மாவு கூட்டு மாவு இருக்கு இல்லையா, இது நல்லா வெந்ததுக்கப்புறமா பச்சரிசி கூட்டு மாவு போட்டு அதை இறக்கணும். அதுக்கு முன்னாடி இங்கிட்டு வாழைத்தண்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சாச்சு. வாழைத்தண்டு கூட்டுக்கு குக்கரில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஜீரகம் போட்டு கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஐம்பது பாசிப்பருப்பு போட்டு நம்ம நறுக்கி வச்ச வாழைத்தண்டையும் போட்டு அதுலேயே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தக்காளி, அதுக்கப்புறமா உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டு விசில் வச்சிடணும். ஒரு மூணு விசில் விட்டால் போதும், நல்லா வெந்துடும். லைட்டாக தண்ணி ஊற்றி விசில் வச்சிடலாம். உப்பு போட்டுட்டு தக்காளியும் போட்டுட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு போட்டதுக்கப்புறமா விசில் வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வச்சுட்டோன்னா நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பூ போட்டு இறக்கிக்கலாம். இப்போ இந்த பக்கம் வந்துட்டு பரங்கிக்கீத்து நல்லா வெந்துடுச்சு. கூட்டு மாவு போட்டு போட்டோன்னா அந்த கெட்டி கொடுக்கும். கூட்டு மாவு போட்டோன்னா கெட்டி கொடுத்துரும். அதுக்கப்புறமா ஒரே ஒரு ஸ்பூன் வெல்லம் போட்டு, ஏன்னா பச்சடிக்கு அது வெல்லம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். வெல்லம் போட்டு அதையும் இறக்கிட்டு இப்போது தேங்காய் பூ போட்டு இந்த பக்கம் வாழைத்தண்டு வெந்துருச்சு. நல்லா விசில்லாம் ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறமா துருவி வச்ச தேங்காய் போட்டு இறக்கிடலாம். இப்போது வெண்பூசணி சாம்பார், ரசம், பரங்கிக்காய் பச்சடி, வாழைத்தண்டு கூட்டு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தவங்க மணி பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. அவங்க சாப்பிட்டுட்டு ஒர்க்குக்கு போகணும். சாப்பிட்டுட்டு விரதம் விட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பாப்பா கொண்டே லஞ்சு கொடுத்துட்டு ஒர்க்குக்கு போகணும். ஸோ சாமி கும்பிட்டுட்டு உட்காந்துட்டாங்க சாப்பிட. நைவேத்தியம் பண்ணிவிட்டு காக்காய்க்கு வச்சுட்டு சாப்பிட வேண்டியது தான். இன்றைக்கி எனக்கு அமாவாசைக்கு இன்றைக்கி வந்து ரொட்டீன் இப்படி தான் போச்சு. உங்கள் வீட்டில் எப்படி என்ன வழக்கம், எப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மாதத்துல ஒரு தடவை வர இந்த அமாவாசையில் முன்னோர்கள் நினச்சி நம்ம சாமி கும்பிட்டோன்னா நிச்சயமாக நம்ம வந்து நம்ம குடும்பத்தை அவங்க நல்லபடியாக பார்த்துப்பாங்க அங்கேருந்து. ஸோ இதை வந்து கண்டிப்பாக வழக்கமாக எல்லோரும் பண்ணணும். அப்பா இல்லாதவங்க எல்லாருமே கண்டிப்பாக பண்ணணும். அப்போ தான் நம்மளோட சந்ததிகளும் நல்லா இருப்பாங்க. குடும்பம் சந்ததிகள் அடுத்து வர சந்ததிகளும் ரொம்ப நல்லா இருப்பாங்க. நம்ம குடும்பத்தை அவங்க வந்து ரொம்ப நல்லபடியாக பார்த்துப்பாங்க. ஸோ எல்லோரும் அமாவாசை எப்படி கொண்டாடுவீங்க? நாங்கள் இப்படி தான் வழக்கமாக கொண்டாடுவோம். விரதம் விடுவோம் விரதம் விடுவோம். ஸோ நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.